Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு வைரலான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சும் வந்துருச்சு, இண்டிபெண்டன்ஸ் டேவும் வந்துருச்சு. ஆனால் லைக்கா நிறுவனத்துக்கிட்டேருந்து எந்த விதமான ஒரு அறிகுறியுமே தெரியல படத்தோட ரிலீஸ் குறித்து, அந்த அறிவிப்பு குறித்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஏங்கி போயிருக்கோம். ஸோ அது இன்னொரு பக்கம் sun pictures அவங்க மனசுக்கு ஆறுதலாக ஜெயிலர் படத்தோடைய அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கான அந்த மே மேக்கிங் வீடியோ ரிலீஸ் பண்ண போகிறதுன்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலாக இருந்தாலுமே கூட அவங்களும் ஓப்பனாக வந்து ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட் குறித்து எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த நிலையில் இப்போ பேசும்போது, அதாவது இன்சைட் the இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய நம்ம சோர்ஸ் கிட்டலாம் விசாரிக்கும் போது இன்னுமே நம்பிக்கை இருக்குது, வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு ஈவினிங் கூட சர்ப்ரைசிங்காக ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரலாம் லைக்கா நிறுவனத்துக்கிட்டேருந்து ரிகார்டிங் அந்த லைக்கா படத்தோடைய, அதாவது வேட்டையன் படத்தோடைய அந்த அறிவிப்பு குறித்து கூட ஏதாவது வரலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கறது ஒன்றும் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே சமயம் அந்த ஜெயிலர் படத்தோடைய அந்த மேக்கிங் வீடியோட முடிவில் கூட, அதாவது இந்த வெள்ளிக்கிழமை மணிக்கு ரிலீஸ் ஆகுதுல்லையே நாளைக்கு, அதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட்டுக்கான ஏதாவது ஒரு ஹிண்ட்டோ இல்லை ஓப்பனாகவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது படம் ஒரு வேளை உண்மையாலுமே லைக்கா நிறுவனம் வந்து தீபாவளிக்கு தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா, ஏன்னா அக்டோபர் பத்தாம் தேதின்றது இதுக்கப்புறம் கொஞ்சம் சாத்தியப்படாத ஒரு விஷயமா தான் எனக்கு தோணுது. ஸோ ஏன்னா இன்னும் ஒரு அறுபது நாளுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அது அது வந்து வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. தீபாவளிக்கு தான் அவங்க டார்கெட் பண்ண போகிறாங்க. அப்படி தீபாவளிக்கு வரதா இருந்தால் கூட இந்நேரம்லாம் அவங்க வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேண்டிய டைம் தான் இது. ஸோ கிட்டத்தட்ட அறுபது நாளைக்கு முன்னாடி அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ப்ரொமோஷனுக்கு எல்லாமே சிங்கிள் வரணும், ட்ரெய்லர் வரணும், ஆடியோ லான்ச் நடக்கணும், நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அநேகமாக நமக்கு ஹோப்ஃபுல்லி இன்னைக்கு ஈவினிங் லைக்கா நிறுவனத்துக்கிட்டேருந்து ஒரு அறிவிப்பு நமக்கு வந்து வேட்டையன் படத்து சம்மந்தமாக தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஜெயிலர் படத்தோட செகண்ட் பார்ட் சம்மந்தமாக அவங்க அந்த ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த வீடியோவில் நமக்கு ஏதாவது ஹிண்ட்டோ இல்லை டேரக்டான அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்குறதுல ஒன்றும் தவறு கிடையாது. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எந்த அனௌன்ஸ்மெண்ட் தான் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதில் வேட்டையன் படத்தோட ரிலீஸ் தேதியா இல்லை ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அறிவிப்பா அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.